நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் உங்கள் தொகுதி உண்மை நிலவரம் பகுதியில் அரக்கோணம் தொகுதி குறித்து விரிவாக பார்க்கலாம்.
அரக்கோணம் பெருமளவு கிராமப்புறங்களை கொண்ட தொகுதி. பாலாறு, கொசஸ்தலை, பொன்னையாறு உள்ளிட்டவற்றால் நெல், கரும்பு, வாழை, நிலக்கடலை உள்ளிட்ட பயிர்கள் விளையும் பூமி. முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணி முருகன் கோயில், நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் கோயிலும் தொகுதிக்குள் வருகிறது. மத்திய அரசு நிறுவனங்கள், விசைத்தறி தொழில், தோல் தொழில், சிட்கோ, சிப்காட் வளாகங்கள், பெல் தொழிற்சாலை என தொழில்துறையிலும் சிறக்கிறது. இருந்தாலும் தினசரி லட்சக்கணக்கானோர் வேலைவாய்ப்புக்காக சென்னையை நோக்கியே பயணிக்கிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட தொகுதி. ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த அரக்கோணம், சோளிங்கர், ஆற்காடு, ராணிப்பேட்டை சட்டப்பேரவை தொகுதிகளையும், வேலூர் மாவட்டத்தில் காட்பாடி, திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி சட்டப்பேரவை தொகுதிகளையும் உள்ளடக்கியது. ஏழு லட்சத்து ஐம்பத்தாறாயிரத்து நூற்று தொன்னூற்று நான்கு ஆண் வாக்காளர்கள், ஏழு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து அறுநூற்று முப்பத்தி இரண்டு பெண் வாக்காளர்கள், நூற்று அறுபத்து மூன்று மூன்றாம் பாலின வாக்காளர்கள் என மொத்தம் பதினைந்து லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது வாக்காளர்கள் உள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு முதல் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கும் அரக்கோணம் வரலாற்றில் காங்கிரஸ் கோட்டையாக இருந்தது. பாமக ஃபைட் கொடுக்கும் தொகுதியில் செல்வாக்கை காட்டி வருகிறது திமுக. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸைச் சேர்ந்த அழகேசன் வெற்றியை வசமாக்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது தேர்தலில் காங்கிரஸைச் சேர்ந்த ஏ எம் வேலு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்று தேர்தல்களில் காங்கிரஸைச் சேர்ந்த ஜீவரத்னம் வென்று தொடர்ச்சியாக எம்பியாக இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு தேர்தலில் தமாக வேட்பாளராக தொகுதியை வசமாக்கினார் ஏ எம் வேலு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு தேர்தலில் அதிமுகவின் கோபால், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது தேர்தலில் திமுக வேட்பாளராக களமிறங்கிய ஜெகத் ரட்சகன், இரண்டாயிரத்து நான்கு தேர்தலில் பாமகவைச் சேர்ந்த வேலு, இரண்டாயிரத்து ஒன்பது தேர்தலில் திமுகவைச் சேர்ந்த ஜெகத் ரட்சகன், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவைச் சேர்ந்த ஹரி வெற்றியை வசமாக்கினர். இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் மீண்டும் ஜெகத் ரட்சகனே எம்பியானார்.
தேர்தலில் ஆறு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று தொன்னூறு வாக்குகளை பெற்று வெற்றியை வசமாக்கியிருந்தார் ஜெகத் ரட்சகன். அவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில் பாமக வேட்பாளராக களமிறங்கிய ஏ கே மூர்த்தி மூன்று லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரத்து இருநூற்று முப்பத்து நான்கு வாக்குகளையும், அமமுக வேட்பாளர் பார்த்திபன் அறுபத்தாறாயிரத்து எண்ணூற்று இருபத்தாறு வாக்குகளையும், நாம் தமிழர் வேட்பாளர் பாவேந்தன் இருபத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றிருந்தனர். பாமக வேட்பாளர் ஏ கே மூர்த்தியை மூன்று லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருந்தார் ஜெகத் ரட்சகன். இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது இராணுவ தளவாட உற்பத்தி செய்யும் தொழிற்பேட்டை அமைக்கவும், Chennai பெங்களூரு தொழில் வழித்தடம், ஜவுளி பூங்கா அமைக்க நடவடிக்கை, நெசவாளர்களுக்கு ஜிஎஸ்டி வரி முழுவதும் ரத்து செய்ய நடவடிக்கை, சென்னையிலிருந்து செல்லும் மின்சார ரயில்களை காட்பாடி வரையில் இயக்க நடவடிக்கை, பதினைந்து நிமிடங்களுக்கு ஒருமுறை மின்சார ரயில்களை இயக்க நடவடிக்கை, அரக்கோணம் ரயில்வே மண்டலம் உருவாக்கப்படும், நீர்நிலைகளை முறையாக பராமரிக்க நடவடிக்கை என பல வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார் ஜெகத் ரட்சகன். எம்பியாக சென்றதும் தொகுதி விவகாரம் குறித்தும் விவசாயிகள் குறைகள் குறித்தும் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்திருக்கிறார் ஜெகத் ரட்சகன். குடிநீர் திட்டங்களோடு பள்ளி கட்டிடங்கள், பேருந்து நிலையங்களை கட்டியிருக்கிறார். Chennai பெங்களூரு சாலை பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் அரக்கோணம், திருத்தணி ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்படுகின்றன. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நெருங்கும் வேளையில் தொகுதி நிலவரம் குறித்து அறியச் சென்ற போது சிப்காட்டில் குரோமிய கழிவுகளை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்தனர் மக்கள். அரக்கோணம் வளர்ச்சிக்கு உள்கட்டமைப்பு திட்டங்கள், ரயில்வே திட்டங்கள் அவசியம் என்றனர். ரசாயன தோல் கழிவுகளால் ஆறுகள் எல்லாம் மாசடையும் சூழலால் வேதனை தெரிவிக்கிறார்கள் மக்கள்.
பல லட்சக்கணக்கான மக்கள், இளைஞர்கள் Chennai நோக்கி வேலைக்கு செல்கின்றனர். அப்படி பல மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய இளைஞர்கள் இங்கிருந்தே அவர் பல மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை உருவாகும் என்று சொன்னால் அது அரக்கோணத்திற்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். அதே போன்று இங்கு அரக்கோணத்திலே பல்வேறு மாநிலங்கள் மட்டுமல்ல, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கே வேலைக்கு வரக்கூடிய ஒரு சூழலும் உள்ளது. எனவே எப்படி Chennai யில எக்மோர் ஒரு துணை நிலையம் இருக்கிறதோ அதே போல Chennai அடுத்தபடி மிகப்பெரிய ரயில் நிலையம் அரக்கோணம். எனவே இங்கே ஒரு டெர்மினல் ரயில் நிலையத்தை உருவாக்கினால் நலமாக இருக்கும்.
சிப்காட்டில் டிசிசி சொல்லிட்டு ஒரு கம்பெனி, குரோமியம் சொல்லிட்டு இங்கே கெமிக்கல் நிறைய இருக்குது. நிறைய இருக்குன்னா இதனால வந்து பப்ளிக் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தன் செத்துனுக்கிறான். இது வந்து இருபத்தெட்டு வருஷமாக இருக்குது. இந்த எம்பி எலெக்ஷன் முன்ன இது கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ தண்ணி வந்து தண்ணி கேன் வாங்கி குடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க பப்ளிக். குழா தண்ணி குடிக்கிறதுக்கு பயமாக இருக்குது. ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு நாள் செத்துனுக்கிறான் கேன்சரில்.
திண்டிவனம் நகரி ரயில் பாதை திட்டம் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கூட இந்த திட்டத்தின் மீது அக்கறையற்று இருக்கிற ஆட்சியாளர்களாக தான் இருக்காங்க. ரயில் நிலையமே பார்க்காத, ரயில் ரோடையே பார்க்காத கிராமங்கள் இணைக்கப்பட்டால் நான் தமிழகம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாய்ச்சல் வேகத்தில் முன்னேற முடியும்.
சோளிங்கர் மலைக்கோவிலோட ரோப் கார் திட்டம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் அதற்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணாங்க. ரோப் கார் போட்டாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. இன்னும் இது பக்தர்களோட பயன்பாட்டுக்கு வரல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த திட்டத்துக்கு மத்திய அரசோட ஒரு அப்ரூவல் ஒன்று வரணும். இது போன வருஷம் கார்த்திகைக்கே வந்து இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கும். இப்போ வரக்கூடிய லோக்சபா எலெக்ஷன்ல அடுத்து வரக்கூடிய எம்பி, அரக்கோணம் எம்பி இதற்கு உண்டான நடவடிக்கைகள் எடுத்து அங்கீகாரம் வாங்கி கொடுத்தாங்கன்னா இந்த ரோப் கார் திட்டம் உடனடியாக அமலுக்கு வரும்.
ஆரணிலேருந்து வர வண்டியை பார்த்தோன்னா ஆற்காடு உள்ள தான் வந்து தான் போகணும். இதனாலலாம் போக்குவரத்து நெரிசல், டிராஃபிக் ஜாம் அதிகமாக இருக்குது. இதனால் இப்போ ஸ்கூலுக்கு போகிற பசங்க எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. ஆரணி பைபாஸ் வரும் வரும்னு எதிர்பார்த்துன்னு இருக்கோம் பல ஆண்டுகளாக.
ஒரு ஸ்டாண்டர்டான எஜுகேஷன் கொடுக்கணும்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கேந்திரிய வித்யாலயா இருக்கணும். அது இல்லாமல் வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல எடுத்தாச்சுன்னா ஒரு வீட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒன்று இல்லைன்னா ரெண்டு பேர் எக்ஸ் சர்வீஸ்மேன் கண்டிப்பாக இருப்பாங்க வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டில். கேந்திரிய வித்யாலயா இருந்தாச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த நெசவு தொழிலில் தொடர்ந்து நூலும் கூலியும் வழங்க ஆவண செய்ய வேண்டும் என்றும், அதே நேரத்திலே இங்கே நெசவாளர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருக்கிறார்கள். தறி புதிய தறிகளை போட வேண்டும் என்று அதற்குரிய தொகையில் அவர்களிடத்திலே இல்லாத காரணத்தினால் அரசிடமிருந்து இலவச தறிகளை மானியமாக தர வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மீனவர்களுக்கு வழங்கப்படுவது போல இங்கே நெசவாளர்களுக்கும் அந்த மழைக்காலங்களிலே தொழில் தடைபடுகின்ற காரணத்தினால் அங்க மானியமாக வழங்கப்பட வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டப்பேரவைத் தேர்தலில் தொகுதிக்குள் அடங்கிய திருத்தணி, ஆற்காடு, ராணிப்பேட்டை, காட்பாடி தொகுதிகளை திமுகவும் சோளிங்கர் தொகுதியை காங்கிரஸ் கட்சியும் வசமாக்கியிருந்தது. அரக்கோணம் தொகுதியில் அதிமுக வென்றது. ஒட்டுமொத்தமாக தொகுதிக்குள் திமுக கையே ஓங்கியிருந்தது. இப்போது என்ன நிலவரம் என்பது குறித்து அரசியல் விமர்சகர் டி எஸ் எஸ் மணி பகிர்ந்து கொண்டார்.
உங்கள் தொகுதி உண்மை நிலவரத்தில் அரக்கோணம் மக்களவை தொகுதின்னு எடுத்துக்கிட்டா ஜெகத்ரட்சகன் வந்து அரக்கோணம் மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஏற்கனவே அவர் எம்பியாக மூணு முறை வெற்றி பெற்றிருக்கிறவர். ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வெற்றி பெற்றார், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வெற்றி பெற்றார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெற்றி பெற்றார். ஆனாலும் கூட ரெண்டாயிரத்தி பதினாலு இடையில ஹரி அதிமுக வெற்றி பெற்றார். இப்படி சூழலில் அங்கே என்னன்னு சொன்னால் வன்னியர் சமூக வாக்குகளும் சரி பட்டியலின வாக்குகளும் சரி சேர்ந்து தான் பெரிய அளவுக்கு நிற்கிதுங்கும் பொழுது இந்த முறை அதிமுகவும் பாமகவும் சேர்ந்து நிற்கும் என்ற கருத்தெல்லாம் வரும் பொழுது பாமகவுக்கு கொடுப்பாங்க, பாமக நிற்பாங்க என்ற கருத்தும் வந்துக்கிட்டு இருக்கு வெளியே. அப்படி வந்துருச்சுன்னு சொன்னால் அங்கே வந்து ஜெகத் ரட்சகன் இதுவரை வந்து எந்த அளவுக்கு வந்து செய்தார் என்று மக்களை பொறுத்தவரை பார்த்தாங்கன்னு சொல்லும் பொழுது எதிராக பாமகவுக்கு அதிமுகவுக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு இருக்கோ என்ற கருத்தும் கூட வந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் ஜெகத்தும் கூட இதை நிதானமாக பார்ப்பது, தொகுதியே மாறுவதா திருவண்ணாமலைக்கு என்பது ஒரு பக்கம் கருத்து இருந்தாலும், இப்போது கூப்பிட்டவங்களுக்கெல்லாம் போய் கலந்து கொள்வதுன்னு எப்பவும் இருந்தார், வார வாரம் இப்போ தொகுதி பக்கம் போகிறாரு என்ற அளவுக்கு நல்லது கெட்டதுக்கு போகாமல் இல்லை என்பதும் அவரை பற்றி சொல்கிறாங்க பாசிட்டிவாக. ஆனாலும் கூட ஏகே மூர்த்தியை பாமக நிப்பாட்டுவாங்களா வேற ஒருத்தரை நிப்பாட்டுவாங்களான்னு பார்த்தா என்ன இல்லை, அங்கே வந்து ஏற்கனவே என்ன பிரபலமாக உள்ளவங்க மத்தியில் உள்ளது பெரிய அளவு கருத்து இருக்காது. புதிய ஆட்களை நிப்பாட்டினா கூட ஒன்றிய மாவட்ட அளவில் உள்ளவங்களை அது எடுபடும் என்பது போல் அந்த பக்கமும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இவ்வளவு விஷயங்களும் அங்கே உள்ள அரசியல் போக்குகளாக இருக்குது என்பது தான் அரக்கோணம் தொகுதி நமக்கு சொல்கிற கதை.
தொகுதியில் மீண்டும் சிட்டிங் எம்பி ஜெகத் ரட்சகனே திமுகவில் களமிறங்க அதிக வாய்ப்பிருப்பதாக பேசப்படுகிறது. அதிமுகவில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமாரின் மகன் கோபி, முன்னாள் எம்பி திருத்தணி ஹரி ஆகியோர் ஆர்வம் காட்டுவதாக கூறப்படுகிறது. இடம்பெறும் கூட்டணியில் தொகுதி பாமகவுக்கு கொடுக்கப்பட்டால் ஏ கே மூர்த்தி களமிறங்கலாம் என்ற பேச்சும் நிலவுகிறது. தேர்தல் நெருங்க நெருங்க அரக்கோணம் தேர்தல் களமும் விறுவிறுப்பாக தொடங்கியிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.